ஹாய் மக்களே, டுடே ஸ்பெஷல் என்ன வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து சப்போட்டா கேசரி. வாங்க, சப்போட்டா பழத்தை வச்சு எப்படி கேசரி செய்யுதுன்னு உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். சப்போட்டா பழம் வந்து நல்லா பழுத்து இருக்குங்க. இந்த மாதிரி பழுத்து இருக்க பழத்தை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு விதையை எடுத்துடுங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த தோலுக்கு முன்னாடி இப்படி போட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா அந்த தோல் மட்டும் தனியாக வந்துடும், பழம் தனியாக வந்துடும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா பழத்துலேருந்து அந்த பழத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அந்த பழத்தை வந்து அரைச்சி எடுத்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவாவில் போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நெய் போட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடாயில் வந்து ரவையை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பீஸ் வந்து பட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். ரவை வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிளாஸ், ஓகேங்களா, முக்கால் கிளாஸ் வந்து ரவை எடுத்திருக்கோம். நம்ம சப்போட்டா பழம் வந்து எடுத்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி கிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வீட்லேயே மரத்தில், நம்ம வீட்டில் இருக்க மரத்தில் வந்து எடுத்த பழம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே இருந்ததால் நம்ம வீட்லேயே செய்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி பட்டர் போட்டு நீங்கள் ரவையை நல்லா வறுத்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ரவை நல்லா பூத்த மாதிரி இருக்குது பாருங்கள், பல பழம் நல்லா ஒயிட்டாக. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு நீங்கள் வந்து ரவையை வந்து எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஓகேங்களா? இப்போது ரவை ஆறட்டுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தவாவில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறோம். நெய் கொஞ்சம் மெல்ட் ஆன பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து அரைச்சி வச்சுருக்கோம் சப்போட்டா வந்து பார்த்திங்கன்னா தோல் எடுத்துகிட்டு அந்த சப்போட்டாவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம டேரெக்டாக கூட அதில் ஆட் பண்ணலாங்க. ஆனால் அந்த பச்சை ஸ்மெல்லு வந்து உங்களுக்கு அந்த ரா ஸ்மெல்லு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் சப்போட்டாவில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நெய் போட்டு நீங்கள் அந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் வந்து நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா அதில் அதில் இருக்கிற ஈரமும் இதுவாகிடும். அந்த ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல்லு வந்து சப்போட்டாவுடைய ஸ்மெல்லு போயிடும். அந்த சப்போட்டா ஃப்ளேவர் அந்த டேஸ்ட்டு மட்டும் பார்த்திங்கன்னா இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது ரெடி பண்ணி வச்சுட்ட பிறகு நம்ம வந்து இப்போ வந்து கேசரியில் போடுறதுக்கான முந்திரி, காஞ்ச திராட்சை இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முந்திரி வந்து வறுத்துக்க போகிறோம். நெய்யில் வந்து முந்திரி ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க செய்யணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச திராட்சை, காஞ்ச திராட்சை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த நெய்யிலே வறுத்து எடுத்துக்கிறோம். எடுத்துட்ட பிறகு பேலன்ஸ் இருக்கிற நெய்யில் வந்து நம்ம ஆல்ரெடி ரவையை வந்து வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கோம். அந்த ரவையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம் அதில்.
ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நல்லா திராட்சை நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம ஆல்ரெடி ரவையை வந்து வறுத்து தான் வச்சுருக்கோம். அந்த ரவையை வந்து ஆட் பண்ணி அந்த பேலன்ஸ் இருக்கிற நெய்யை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவையை வந்து நம்ம பால்லேயே வேக விட போகிறோம். இப்போ வந்து நம்ம முக்கால் கப்பு ரவை எடுத்திருக்கோம். அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு பால், ஒரு கப்பு தண்ணி. ஓகேங்களா? நம்ம பால் வந்து பார்த்திங்கன்னா ஆவினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு பாக்கெட் வரும், ஃபுல் க்ரீம் மில்க், அதுதான் வாங்கியிருக்கோம். அதனால் பால் திக்காக இருக்குன்றதால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு பாலுக்கு ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுறோம். பார்த்திங்கன்னா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா ரவை நல்லா கொல கொலன்னு குழஞ்சி வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி குழஞ்சி வரும்போது அடுத்தது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காயை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து கட்டி ஆகும்போது ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு வரும்போது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மறுபடியும் நம்ம வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஓகேங்களா? நெய் வந்து நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு நெய் வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். இல்லை நெய் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நெய் வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் அதிகமாக ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் நெய் போட்டிங்கன்னா தான் இதில் வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. நாங்கள் எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணோம், வேறு லெவலில் இருந்துச்சுங்க கேசரி. ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி இப்போ நான் எப்படி செஞ்சுருக்கணும் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சப்போட்டா வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சப்போட்டா பழம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வதக்கி வச்சுருக்கிறத இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். ரவையில் ரவையில் ஆட் பண்ண பிறகு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இப்போ அந்த பால் ஊற்றி நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த ரவை பாருங்கள் எப்படி நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வருது பாருங்கள். சப்போட்டா பழத்தாவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி வருது பாருங்கள். இப்போ அந்த கேசரி பதத்துக்கு வந்துடுச்சுங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஸ்பூன் நெய், மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் கொஞ்சம் போட்டுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது கெட்டியாக ஆகாமல் நல்லா இலகி வரும், அந்த டேஸ்ட் இருக்கும். கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்டென்சட் மில்க், இது எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இது கேக்கில் தான் ஆட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இதுக்கெலாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். கேசரி இதுக்கெலாம் ஆட் பண்ணால் நல்லா நல்லா டேஸ்ட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கோவா டேஸ்ட் இருக்கும், ஸ்மெல்லு, பால் கோவாவுடைய ஸ்மெல்லு வரும், டேஸ்ட்டும் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஓகேங்களா?
நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு வெளியே போயிட்டு நல்லா இல்லாத விஷயத்தெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் காசு ஸ்பெண்ட் பண்ணாலும் ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து வீட்லேயே செஞ்சு ட்ரை பண்ணியும் பாருங்கள். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நெய் வந்து பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முந்திரி திராட்சை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் வந்து சுகர் டேஸ்ட்டு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அது நான் வந்து அந்த டைமில் வந்து கரண்ட் இல்லை, அதனால் வீடியோ கவர் பண்ண முடியல. நான் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கினேன். ஓகேங்களா? கேசரி ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து இதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் வந்து கிட்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்களும் வீட்டிலையே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.